கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அற்புதங்களும் அதிசயங்களையும் உங்களுக்கு செய்வார். யோபுடைய வாழ்க்கையில் அவர் சகலத்தையும் இழந்த சூழ்நிலையில் அவர் தேவனை பார்த்து, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவருடைய விசுவாசத்தின்படியே இழந்த எல்லாவற்றையும் தேவன் மீட்டு கொடுத்தார். அன்பானவர்களே, தேவனை சார்ந்து கொள்வோம். தம்மிடத்திலே வருகிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர். உங்க வாழ்க்கையில் தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அற்புதங்களினாலே உங்களை நிரப்புவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.